வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
ANNET JENA JERAD.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். துன்புறுவோர் கைவிடப்பட்டோரில் இயேசுவின் திரு இதயம் தன் வெளிப்பாட்டை கொண்டுள்ளது. திருத்தந்தை பிரான்சிஸ்.
யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் பெயர் கொண்ட விழா.
அருட்தந்தை அன்ரன் வைமன் குருஸ் அவர்கள் இரத்தினபுரி மறை மாவட்டத்தின் ஆயராக திருப்பொழிவு.
யாழ் மறைமாவட்டத்தின் பல இடங்களிலும் சிறப்பான முறையில் நற்கருணை பவனி.
விரிவான செய்திகள். நாம் உண்மையில் இறைவனை அன்பு செய்கின்றோம் என்றால் நாம் ஒவ்வொரு மனிதர் மீதும் பாசம் கலந்த உணர்ச்சியுடையவர்களாக செயல்பட வேண்டும் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை இயேசுவின் திரு இருதய பெருவிழாவென்று வெளியிட்டுள்ள ட்விட்டர் குறுஞ்செய்தி ஒன்றில் அழைப்பு விடுத்துள்ளார். துன்புறுவோர், கைவிடப்பட்டோர், மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாதோர் அனைவரிலும் இயேசுவின் திரு இதயம் தன் வெளிப்பாட்டை கொண்டிருப்பதால் குறிப்பாக இம்மக்களை பாச உணர்வுடன் நெருங்கி அரவணைப்பது கடவுளை உண்மையில் அன்பு கூறுவதன் வெளிப்பாடாகும் எனவும் இச்செய்தியில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் திருத்தந்தை அவர்கள் வெளியிட்டுள்ள இன்னும் ஒரு செய்தியில், கடவுளின் கரங்களில் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் இயேசுவின் பிற்கப்பட்ட அப்பமாக மாற்றப்பட்டு பிறருக்காக பகிர்ந்தளிக்கப்பட அழைக்கப்படுகின்றோம் என தெரிவித்துள்ளதுடன், நாம் இறைவேண்டல் செய்யும் போது கடவுள் நம்மை தனது கரங்களில் ஏந்தி ஆசீர்வதித்து தனது திருவுடலை பிட்டு நமக்கு கொடுக்கிறார் என்றும், இதனால் நாம் மற்றவர்களின் பசியை போக்கி நம்மை திருப்திப்படுத்திக் கொள்ளலாம் எனவும் மேலும் எடுத்துரைத்துள்ளார்.
யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையமும் CATHOLIC ஆசிரியர் சங்கமும் இணைந்து முன்னெடுத்த யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் பெயர் கொண்ட விழா ஏழாம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் ஆயர் அவர்கள் ஆயர் இல்லத்திலிருந்து பேண்ட் வாத்தியங்களோடு பாடசாலை மாணவர்களால் புனித மரியன்னை பேராலயத்துக்கு அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து ஆயர் தலைமையில் பேராலயத்தில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலி நிறைவில் ஆயருக்கான கௌரவிப்பு இடம்பெற்றதுடன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற CATHOLIC திருமறை தேர்வில் சிறப்பு சித்தி பெற்ற முப்பத்தி ஏழு மாணவர்களுக்கான பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ரத்தினபுரி மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக திருத்தந்தை அவர்களால் நியமனம் பெற்ற அருட்தந்தை அண்டன் வாய்மன் குருஸ் அவர்கள் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். சிலாபம் மறைமாவட்டத்தை சேர்ந்த அருட்தந்தை அண்டன் வாய்மன் குருஸ் அவர்கள் தனது குருத்துவ கல்வியை சிலாபம் மறைமாவட்ட சிறிய குறுமடத்திலும் கண்டி அம்பிட்டிய தேசிய குறுமடத்திலும் கற்று இரண்டாயிரம் ஆண்டு சிலாபம் மறைமாவட்ட குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். மறைமாவட்டத்தின் பல பங்குகளிலும் பணியாற்றியுள்ள இவர் இத்தாலியின் நேபிள்ஸ் நகரில் தனது உயர்கல்வியை நிறைவு செய்துள்ளார்.
கிறிஸ்துவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மறைமாவட்டத்தின் பல இடங்களிலும் நற்கருணை பவனிகள் சிறப்பான முறையில் முன்னெடுக்கப்பட்டன. யாழ் மறைக்கோட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட நற்கருணை பவனி சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு யோவான் ஆலயத்தில் ஆரம்பமாகி புனித அடைக்கல அன்னை ஆலயம், குருநகர் புனித ஜாகப்பர் ஆலயம் ஊடாக யாழ் புனித மரியன்னை பேராலயத்தை சென்றடைந்தது. இப்பேரணி சென்ற ஆலயங்களில் சிறப்பு நற்கருணை வழிபாடுகள் இடம்பெற்றதுடன் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் நற்கருணை ஆசிரை வழங்கியிருந்தார். அத்துடன் ஊர்காவற்துறை பங்கில் பங்குத்தந்தை அருட்தந்தை ஜெயரஞ்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற பவனி புனித பரலோக அன்னை ஆலயத்தில் ஆரம்பமாகி புனித அந்தோணியார் ஆலயம், புனித சூசையப்பர் ஆலயம், புனித ஜாகப்பர் ஆலயங்களூடாக மீண்டும் பரலோக அன்னை ஆலயத்தை வந்தடைந்து அங்கு இடம்பெற்ற நற்கருணை ஆசிருடன் நிறைவடைந்தது. மேலும் சாட்டி பங்கில் பரிபாலகர் அருட்தந்தை ஜெகன்குமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற பவனி சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலத்தில் ஆரம்பமாகி வெண்புரவி நகர் புனித அந்தோணியார் ஆலயத்தை வந்தடைந்து அங்கு நடைபெற்ற நற்கருணை ஆசிருடன் நிறைவடைந்தது. அத்துடன் முல்லைத்தீவு பங்கில் பங்குத்தந்தை அருட்தந்தை அகஸ்டின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற பவனி கள்ளப்பாடு அந்தோணியார் ஆலயத்தில் ஆரம்பமாகி புனித கப்பலேந்தி அன்னை ஆலயத்தை சென்றடைந்து அங்கு நடைபெற்ற நற்கருணை ஆசிருடன் நிறைவடைந்தது. இப்பேரணிகளில் ஏராளமான மக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ் கரித்தாஸ் கியூடெக் நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு செயல் திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட உலக சுற்றுச்சூழல் தின சிறப்பு நிகழ்வு கடந்த ஐந்தாம் தேதி புதன்கிழமை சாட்டி மண்கும்பான் பள்ளிவாசலில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை யூஜின் பிரான்சிஸ் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், சாட்டி திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஜெகன்குமார், வேலணை பிரதேச செயலர் திரு சிவகரன், வேலணை பிரதேச சபை செயலாளர் திரு தியாக சந்திரன், மத்திய சுற்றாடல் அதிகார சபை உத்தியோகத்தர் திரு ராஜேஸ்வரன் ஆகியோர் கலந்து விழிப்புணர்வு உரைகள் வழங்கியிருந்தார்கள். தொடர்ந்து மரநடுகை நிகழ்வு, விழிப்புணர்வு பதாதை திறந்து வைக்கும் நிகழ்வு என்பனவற்றுடன் கடற்கரை சுத்தப்படுத்தலும் நடைபெற்றது.
இந்நிகழ்வில் மத தலைவர்கள், வேலணை பிரதேச சபை ஊழியர்கள், சுகாதார உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
விசேட தேவையுடைய மாணவர்களின் கல்வியை மேம்படுத்தும் நோக்கில் வன்னி கரிதாஸ் கியூடெக் நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான தளபாடங்கள் வழங்கும் நிகழ்வு கடந்த ஐந்தாம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது. அனைத்துலக மருத்துவ நல அமைப்பின் அனுசரணையில் அதன் இணைப்பாளர் திரு கிருஷ்ணகுமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை செபஜீவன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வு முழங்காவில் மகா வித்தியாலயம், பூநகரி மத்திய கல்லூரி மற்றும் கிளிநொச்சி முக்கொம்பன் மகா வித்தியாலய விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு தளபாடங்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
கிளிநொச்சி மறைக்கோட்ட பொதுநிலையினர் கழக கூட்டம் எட்டாம் தேதி சனிக்கிழமை இன்று கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலய மண்டபத்தில் நடைபெற்றது. கழக இயக்குனர் அருட்தந்தை நியூமன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புதிய நிர்வாக தெரிவும் பொதுநிலையினர் கழக யாப்பு மற்றும் பொதுநிலையினர் திருத்தூது பணிகள் பற்றிய விளக்க உரையும் இடம்பெற்றது. யாழ்மறை மாவட்ட பொதுநிலையினர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் மற்றும் கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை சகாயநாயகம் ஆகியோர் கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் முப்பது வரையான பொதுநிலையினர் கலந்து கொண்டனர்.
பரந்தன் பங்கின் புனித வின்சென்ட் போல் சபையினரால் முன்னெடுக்கப்பட்ட முதியோருக்கான கௌரவிப்பு நிகழ்வு கடந்த நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை புனித அந்தோணியார் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து முதியோருக்கான கௌரவிப்பு நிகழ்வும் இடம்பெற்றன.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஜூன் மாதம் பதினோராம் தேதி திங்கட்கிழமை திருத்தூதரான புனித பர்னபா நினைவு நாள். ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை மறைபணியாளரும் மறைவல்லுநருமாகிய பாதுவா நகர் புனித அந்தோனியார் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன. இளையோர்கள் மத்தியில் சமூக நல்லுறவை மேம்படுத்தும் நோக்கில் பூநகரி பங்கில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான கள அனுபவ பயணம் பங்கு தந்தை அருட்தந்தை நிலான் ஜூலியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இரண்டாம் மூன்றாம் திகதிகளில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பூநகரி பங்கு இளையோர் வலைஞர் மடம் பங்கிற்கு கள அனுபவ பயணம் மேற்கொண்டு அங்குள்ள இளையோருடன் இணைந்து பல்வேறு நிகழ்வுகளையும் முன்னெடுத்திருந்தனர். கலந்துரையாடல், கருத்துரைகள், அனுபவ பகிர்வுகள், குல விளையாட்டுகள் என்பவற்றுடன் வலைஞர் மடம் பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்ட்ரோ டெனிசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் வலைஞர் மட இளையோர்களால் தீப்பாசிரை நிகழ்வுகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இளையோருக்கான சிறப்பு திருப்பலியும் நற்கருணை ஆராதனையும் இடம்பெற்றன.
நெடுந்தீவு சென்ட் ஜேம்ஸ் முன்பள்ளியில் முன்னெடுக்கப்பட்ட சிறுவர் சந்தை நிகழ்வு கடந்த ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது.
முன்பள்ளி காப்பாளர் திருமதி ஜெயக்குமார் வில்வசுகந்தினி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நெடுந்தீவு பங்கு தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நிகழ்வை சிறப்பித்தார். இந்நிகழ்வில் சிறார்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.
விஸ்வமடு புனித ராயப்பர் ஆலய வளாகத்தில் வியாகுல அன்னை மரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகளால் நடாத்தப்பட்டு வரும் புனித ராயப்பர் ஆலய முன்பள்ளியில் முன்னெடுக்கப்பட்ட வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டியும் கலை நிகழ்வும் எட்டாம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. முன்பள்ளி காப்பாளர் அருட்சகோதரி ஸ்டெல்லா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் தருமபுரம் பங்குத்தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். இந்நிகழ்வில் மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
MANNAR மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட MANNAR மறைக்கோட்ட அன்பிய பணியாளர்களுக்கான வலுவூட்டல் நிகழ்வு கடந்த முதலாம் தேதி சனிக்கிழமை தோட்டவெளி மறைசாட்சிகள் அரிசி ஆலய மண்டபத்தில் நடைபெற்றது. MANNAR மறை மாவட்ட அன்பிய மத்திய குழுவின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நற்கருணை ஆராதனை, கருத்துரைகள், விளையாட்டுகள், கலை நிகழ்வுகள் என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்வில் MANNAR மறைக்கோட்ட பங்குகளைச் சேர்ந்த நூற்றி எழுபதுக்கும் அதிகமான அன்பிய பணியாளர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அமைந்துள்ள புனித வேளாங்கண்ணி அன்னை சிற்றாலய புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் அச்சிற்றாலய திறப்பு விழாவும் வருடாந்த திருவிழாவும் கடந்த இரண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றன. வைத்தியசாலை ஆன்மீக இயக்குநர் அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து ஆலயத்தை ஆசீர்வதித்து திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இவ்வைத்தியசாலையில் இலங்கையின் பல பகுதிகளிலிருந்தும் ஏராளமான புற்றுநோயாளிகள் வருகை தந்து சிகிச்சை பெற்றுச் செல்வதுடன் இவர்கள் மத வேறுபாடின்றி இச்சிற்றாலயத்திற்கு சென்று வேண்டுதல் செய்து வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
கட்டைக்காடு பங்கின் நித்தியவெட்டை பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த திரு இருதய ஆண்டவர் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழாவும் வருடாந்த திருவிழாவும் எட்டாம் தேதி சனிக்கிழமையன்று நடைபெற்றன. பங்குத்தந்தை அருட்தந்தை அமல்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரூர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசிர்வதித்து திறந்து வைத்து திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
திருகோணமலை மறைமாவட்டம் உவர்மலை குழந்தையேசு ஆலய கட்டுமான பணிக்கு நிதி சேகரிக்கும் நோக்கோடு அங்கு முன்னெடுக்கப்பட்ட சந்தை நிகழ்வு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ரஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பங்கு மக்கள் வீடுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு வந்து விற்றல் வாங்கல் செயல்பாடுகளில் ஆர்வத்துடன் பங்கு பற்றியிருந்தனர்.
மட்டக்களப்பு சொறிக்கல் முனை திருச்சிலுவை திருத்தல வளாகத்தில் புதிதாக அமைக்கப்படவுள்ள கற்தூணில் கட்டி அடிக்கப்பட்ட ஆண்டவர் சிற்றாலயத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு கடந்த இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது.
பங்கு தந்தை அருட்தந்தை ஜீனோ சுலக்ஷன் அவர்கள் புதிய சிற்றாலயத்திற்கான அடிக்கல் நாட்டி வைத்ததுடன் இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அமலமரித்தியாகர் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை ரெஜிகுமார் அவர்களின் அன்பு தாயார் செபமாலை அம்மா இரண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். இவரின் வாழ்வுக்காக இறைவனுக்கு நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
போர்தோவின் திருக்குடும்ப கன்னியர் சபையைச் சேர்ந்த அருட்சகோதரி லொரண்டீனா சூசை அவர்கள் கடந்த நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தனது முதலாவது துறவற வார்த்தை பாட்டை நிறைவேற்றி எழுபது ஆண்டுகள் துறவற வாழ்வில் நிலைத்திருந்து பல இடங்களிலும் பணியாற்றியுள்ளார். இவரின் பணிவாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். துன்புறுவோர் கைவிடப்பட்டோரில் இயேசுவின் திருஇதயம் தன் வெளிப்பாட்டை கொண்டுள்ளது. திருத்தந்தை பிரான்சிஸ்.
யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரூர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் பெயர் கொண்ட விழா.
அருட்தந்தை அன்டன் வாய்மன் குருஸ் அவர்கள் ரத்னபுரி மறை மாவட்டத்தின் ஆயராக திருப்பொழிவு.
யாழ்மறை மாவட்டத்தின் பல இடங்களிலும் சிறப்பான முறையில் நற்கருணை பவனி.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்.
ANNET JENA JERAD.